நண்பர்களுக்கு வணக்கம். கோல்டன் ஃபின்ச்சஸ் ப்ரீடிங்கை பற்றி ரெண்டு பார்ட் கேள்வி பதில் போட்டிருக்கேன். அடுத்தது மூணாவது பார்ட்டு. நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, கோல்டன் ஃபின்ச்சஸ் தான் கேள்வி பதில் சொல்லுவீங்களா, மற்ற பேர்டுக்கு சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. இந்த சீரியல் முடிஞ்ச உடனே அடுத்து நீங்கள் கேட்குற எல்லா பேர்டுகளுக்கும் அந்த சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நான் விளக்கமாக பதில் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறைய நண்பர்களுக்கு நெஸ்டிங் மெட்டீரியல் இன்னும் சந்தேகம் நிறைய இருந்துகிட்டு இருக்குது. கயிறு இருக்கிற அந்த நாரில் போடலாமா, மணல் போடலாமா, பேப்பர் போடலாமா, இதெல்லாம் கேட்குறாங்க. இந்த நாரை எந்த மாதிரி போடுறது, என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணலான்றதை வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள். மணல் போட்டிங்கன்னா சிக்குக்கு வாயில் வழியாக உள்ள மண் போக ஆரம்பிக்கும். நெல் வைக்கோல் போடக்கூடாது, கள்ளிப்பலாத்தூள் போடக்கூடாது. இதெல்லாம் போட்டிங்கனாக்கா காளான் போக்கும். அப்புறம் என்ன, வேப்ப மரத்தூள் போடலாம், தேங்காய் நார் தூளாக்கி போடணும், மல்லாத்தூள் போடலாம். இதெல்லாம் வந்து ஆயில் கான்டென்ட்ஸ் இல்லாத பேப்பர் போடலாம். தேங்காய் நார், மரத்தூள் இதெல்லாம் வந்து நீளம் இல்லாமல் போடணும். நீளம் அதிகமாக போனால் சிக்குக்கு காலெலாம் சிக்க ஆரம்பிச்சிடும். பேரண்ட்டுக்கே சில நேரங்களில் சிக்கும். சில பேரண்ட்டு நல்லா கூடு கட்டும், நீளமாக இருந்தாலும் கட்டும், சிலது கட்டுறதில்லை. ஒரு ஒரு கழிச்சு அப்படி தான் இருக்கும். அதனால் ஆரம்பத்துலேயே நம்ம கட் பண்ணி போடுறது தான் நல்லது. இந்த மாதிரி கட் பண்ணி போடாததுனால இந்த பாருங்கள், இந்த சிக்கு காலில் மாட்டிக்கிடுது. அதே மாதிரி ரொம்ப நேரம் இருந்தால் பேரண்ட்டு தீனி கொடுக்காது. இதில் தீனி வாங்காமல் இருந்தது பாருங்கள், ஒரு சிக்கு செத்து போச்சு. அதனால் நல்ல முறையில் மெட்டீரியல்ஸ் நல்ல முறையில் போடணும், அதுதான் சேஃப். தவறான நெஸ்டிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணி அந்த சிக்கு என்ன மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதனால் ப்ராப்பராக நல்ல மெட்டீரியலை பார்த்து நல்லபடியாக போடுங்க. அப்போ தான் பேர்டு ப்ரீட் ஆகும். இந்த பேர்டுனுடைய சிக்கு ஹேண்ட் ஃபீடிங் கொடுக்க முடியுமா, டேம்டு பண்ண முடியுமா, விளக்கமாக சொல்லுங்கன்னு இருக்காங்க. வீடியோ பார்க்கலாம், வீடியோ பாருங்கள். ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு கொடுக்கணும்னா இதுக்கு கண் திறக்கிறதுக்கு முந்தையே எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மகிட்ட ஒழுங்காக தீனி வாங்கும். நல்லா கண் திறந்து விங்கிலாம் வர்ற அளவுக்கு வந்துடுச்சுன்னா ஃபுட்டு வாங்காது. அதனால் இதுக்கு வந்து கொடுக்குற ஃபுட்டும் வந்து இதனுடைய ஃபார்முலா, அதாவது பெட்ஸ் லைஃப்பில் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலான்னு இருக்குது, அதுதான் கொடுக்கணும். சத்து மாவு, கடல மாவு, வேறு இதெல்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது. டெவலப் ஆகாத பேர்டு சீக்கிரம் செத்துப்படும். அதனால் அதை பாருங்கள், இதுக்கு மூணு விதமாக கொடுக்கலாம். சிரிஞ்சிருக்கு, அதோட இங்கு ஃபில்லரு, கரண்டி. கரண்டினுடைய அடிப்பக்கம் அல்லது நுனிப்பக்கம் ரெண்டு பக்கமும் கொடுக்கலாம், நல்லா வாங்கும். இந்த மாதிரி பழகிட்டாக்கா நாம் கொடுக்க முடியலனாலும் வீட்டில் இருக்கிற கரண்டினால் தாராளமாக கொடுக்கலாம். சிரிஞ்சு இங்கு ஃபில்லரால் கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். அதனுடைய ரைட் அதனுடைய ரைட் சைடில் நம்ம வச்சு கொடுக்கணும், லெஃப்டில் வச்சு கொடுக்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். தவறுதலாக கொடுத்துட்டா ஏர் லாக் ஆகி மூச்சு முட்டி செத்து போயிடும். அதனால் ஹேண்ட் ஃபீடிங் கொடுக்குறது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். அது பாருங்கள், ஃபுல்லாக வளர்ச்சி வந்துருச்சு, டேம்டு பேர்ட் ஆகிடுச்சு. வீடியோ பார்த்தீங்களா? தாராளமாக ஹேண்ட் ஃபீடிங் கொடுக்கலாம், டேம்டு பண்ணலாம், மற்ற பேர்டு மாதிரி தான்.
பேர்டு சுக்கா தட்டி போச்சுன்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. எஃபெக்ட் ஆன பேர்டு இப்போ பாருங்கள், அதுக்கு எப்படி ரெக்கவர் பண்ணுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த பேர்டு சுக்காங்கிற எலும்புரிக்க நோய் அதில் எஃபெக்ட் ஆனது. சென்டரில் வந்து எலும்பு ஷார்ப்பாக இருக்கும், ரெண்டு பக்கமும் சப்பையாக இருக்கும், பேர்டு வெயிட்டே இருக்காது. இது பாருங்கள், நல்லா இருக்குது. பட் கலர்லாம் நல்லாயிருக்கும், எந்த விதத்துலையும் கோளாறு இருக்காது. வெண்ட் ஏரியா நல்லா இருக்குது. அதே மாதிரி தலை நல்லாயிருக்கு. விங் அதனுடைய லெஃப்ட் விங் பாருங்கள், அரிப்பு இல்லாமல் நல்லாயிருக்கு. ரைட்டு விங்கு நல்லாயிருக்கு. டோட்டலாக வெயிட் இருக்காது, அவ்வளோதான். அதனால் இதுதான் சுக்காங்க நல்லா கண்டுபிடிக்கலாம். பட் சுக்கா எப்படி கிளியர் பண்ணுறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது பாருங்கள், கால்லாம் நல்லாயிருக்கு. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நான் மாடியில் ரூம் இருக்குது, அதில் பேர்டு வளர்க்கலாமா, தார ஷெட் இருக்குது, அதில் வளர்க்கலாமா, டெரஸ் அவேரி வைக்கலாமா அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. இது சீசனாக வளர்க்கலாமா, லாபம் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. வீடியோ பாருங்கள், பார்த்த போட ஒரு முடிவுக்கு வாங்க. மாடியில் இருக்கிற எங்கள் அவேரி இது. இதனுடைய அளவு இருபதுக்கு இருபத்தி அஞ்சு. இப்போ காலையில் நான் ஆறு மணிக்கெலாம் இங்கே வந்தேன். இது எங்கள் கோல்டன் ஃபிஞ்சஸினுடைய கேஜி. ரைட் சைடில் இருக்கிறது ஜாவா கேஜி. கிளாத்தெல்லாம் போட்டு மூடிருக்கேன் பாருங்கள். இதுக்கு இந்த கவர் பிளாஸ்டிக் கவரும் போட்டு மூடிருக்கேன். இவ்வளோ மூடியும் காலையில் ஆறே முக்காலுக்கு இருபத்தி நாலு புள்ளி செல்சியஸ் இருக்குது. இப்போ நைட்டு பூரா இந்த பல்பு எரியுது. அதாவது இரநூறு வாட்ஸ் பல்பு, சைடில் வந்து இருபத்தி நாலு வாட்ஸ் பல்பு ரெண்டும் எரியுது. இந்த கேஜிக்கு இது மட்டும்தான் ஹீட்டு கொடுக்குது, ஜாவாவுக்கு கிடையாது. பாருங்கள், உள்ள டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்பு எரியுது. நாங்கள் நைட்டு ஆறு மணிலேருந்து போட்டிருக்கோம். இப்போ ஆறே முக்கால் வரலையும் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இது எங்கள் அவேரியில் கிழக்கு பக்கம் சூரிய வெளிச்சம் வர்ற மாதிரி செஞ்சுருக்கோம் பாருங்கள். இந்த டோரை திறந்தோம்னா சூரிய வெளிச்சம் டைரெக்டாக எங்கள் அவேரிக்குள்ளே வரும். அதை பாருங்கள், காலையில் இப்போ ஆறே முக்கால் சூரிய உதயம். அவர் சன் பாத் எடுத்துக்காரு, யாரோ எடுத்தாப்புல. இந்த வெளிச்சம் எங்கள் கூண்டுக்கு ஃபுல்லாக வரும். எல்லா இடமும் நாலா பக்கமும் இந்த வெளிச்சம் வரும். இந்த அடுத்த பக்கம் உள்ள டோர் இது. இது தெற்கு பக்கமாக உள்ள ஷட்டர் டோர். ரெண்டு டோர் மூணு டோர் வரைக்கும் போட்டிருக்கோம். இது நல்லா ஓப்பன் பண்ணிட்டாக்கா அந்த சூரிய வெளிச்சம் வரும். இந்த பக்கம் ஜாவா இருக்குது, ஃபுல்லாக இந்த ஜாவாவுக்கு இந்த வெளிச்சம் வரும். ரெண்டு பக்கத்து, கிழக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் ரெண்டு பக்கத்துலேருந்து வரும். எங்கள் அவேரி முழுவதும் எல்லா டோரும் ஓப்பன் பண்ணியாச்சு. சூரிய வெளிச்சம் ஃபுல்லாக படுது பாருங்கள். இந்த இருபது அடி நீளம் வரலையும் சூரிய வெளிச்சம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். எல்லா கிளாத்து அந்த கவர் பேப்பர் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. துணி கிளாத் போட்டு மூடலாம், தப்பே கிடையாது. கூலிங்கை குறைக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள் ரீடிங்க, இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு, நாலு பாயிண்ட் ஏழுக்கு எழுபது பர்சன்ட் வெதர் ரிப்போர்ட். இப்போ மணி ஏழு அஞ்சு. இந்த இருபது நிமிஷத்தில் நாலு பர்சன்ட் வெயில்னால் ஹீட் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இந்த பேர்டெல்லாம் சன்பாத் எடுத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதே மாதிரி செட்டில் பண்ணுங்கள். மாடியில் இருக்கிறவங்க இந்த அளவுக்கு இதில் இல்லைனாலும் இதில் எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ செஞ்சிங்கன்னா தாராளமாக அந்த ப்ரீடு பண்ணுறதுல நல்ல லாபம் இருக்க தான் செய்யும். சரியான கேஜி ஹீட்டு, அதுக்கு தகுந்த ஃபுட்டு இதெல்லாம் கொடுத்து வந்தால் நல்ல முறையில் வளரும். ப்ரீடிங் பண்ணுறதுல லாபம் கிடைக்கும். டெரஸ் அவேரி பார்த்தீங்களா, இந்த பேர்டு வளர்க்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அடுத்த வீடியோ போடும்போது உங்களுடைய சந்தேகங்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அடுத்த கேள்விக்கு நல்ல விளக்கமாக நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.